வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். srilinga புராணம் பார்த்துட்டு வரோம். போன பதிவில் வந்து பார்வதி தேவி சிவபெருமானிடம் எந்த வழியில் தங்களை வழிபட்டால் அருள் கிடைக்கும்ன்றதும் சிவபெருமான் கூறுறார். இப்போ ஈசனின் ஐவகை தோற்றம். நமசிவாய. சுவாத லோகித கற்பத்தில் பிரம்மன் ஈசனை தொழுது தியானிக்கும் போது சிவனார் வந்து ஒரு அழகிய ஒரு இளம் பாலகனாக தோன்றினார். இதோட பேர் வந்து சத்யோசாதம் என்னும் ஒரு தோற்றம். படைப்பு கடவுள் பிரம்மன் ஈசன் திருவடிகளில் அர்ச்சித்து வேதங்களால் துதித்தார். அப்போது ஈசன் திருமேனியிலிருந்து நான்கு முனிவர்கள் தோன்ற இத்தோற்றத்தை மனதில் தியானித்து ஈசனை வழிபடுவார் சிவலோகம் அடைவார். முப்பதாவது இரத்த கற்பத்தில் பிரம்மன் ஈசனை தியானித்த போது சடையில் பாம்பணிந்து கரங்களில் மானும் மழுவும் ஏந்தி ஈசன் தோன்றினார். இத்தோற்றமே வாமதேவம் எனப்படும். அப்பொழுது பந்த பாசம் அறுத்த தெளிந்த ஞானம் பெற்ற நால்வர் ஈசனிடம் தோன்றி உலகம் உய்ய தர்மம் கடைபிடித்தும் மற்றவர்களுக்கு உணர்த்தியும் பல்லாண்டுகள் வாழ்ந்து ஈசன் திருவடியை அடைந்தனர். இத்திருவுருவை தியானித்து வணங்கி வழிபடுவோர் பிறப்பிறப்பு நீங்கி செஞ்சடையோன் தாள் சேர்வர். பீத கற்பத்தில் நான்முகனுக்கு எம்பெருமான் சடையில் இளமதி அணிந்து தோன்றினார். இத்தோற்றம் தத்புருஷம் எனப்படும். ஆனந்தம் கொண்டு பிரம்மன் பரமனை பூசித்து வேதங்களால் துதித்தார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த ஈசனார் அழகிய காயத்ரியை உண்டாக்கி அவருக்கு அளித்தார். உத்தமமான காயத்ரியை பக்தியோடு ஆராதிப்பவர்களுக்கு நரகவாசம் இல்லை, கைலாச வாசம் தேடி வரும். ஈசன் திருமேனியிலிருந்து தோன்றிய நால்வர் நரக வாசமளிக்கும் கர்மாக்களை நீக்கி பஞ்சாட்சரத்தை உணர்ந்து ஜபித்து முதலில் ஈசன் திருவடியை சேர்ந்தனர். இத்தத்புருஷனை தியானித்து அவரடி தாமரையை வழிபடுவோர் பிறவி கடல் நீந்தி கைலையை அடைவார். நீல கற்பத்தில் முக்கண்ணன் நெருப்பும் வாளும் கைகளில் ஏந்தி கரிய ரூபத்தோடு தோன்றினார். இது அகோர ரூபம். மிக்க ஆனந்தத்துடன் பிரம்மன் அகோர வடிவில் ஈசனை பூசிக்க ஐயன் மனமகிழ்ந்து வேண்டுவன கேள் என்றிட பிரம்மன் ஐயனிடம் என்றும் குன்றாத அன்பை தர பிரார்த்தித்தார். அப்போது சிவனார் யாராலும் யாகம் செய்யும் அந்தணரை தடுத்து நிறுத்த முடியாதென்று உரைத்தார். சிவ மந்திரத்தை லட்சம் முறை உபசரித்தோர் பாபங்கள் நீங்கி கைலாசத்தில் வீற்றிருப்பார் என்று அருள்பாலித்து மறைந்தார். விஸ்வரூப கற்பத்தில் மலரையன் சிவனாரை தியானித்த போது ஈசன் சடையில் பிறைச்சந்திரன், நெற்றிக்கண், கோரை பற்கள் கொண்ட இருபுறம் இரு மாதர்களும் தோன்றினார். அப்போது பிரம்மன் சிவனாரின் இருபுறம் இருக்கும் மாதர்கள் யாவர் என்று வினவ, ஒருத்தி தேவர்களை ஈன்ற அன்னை, மற்றவர் வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் வாணி என்று கூறினார். இவ்வாறு இப்பகுதியில் பரமனின் ஐவகை தோற்றங்களும் நமக்கு விளக்கப்பட்டுள்ளன. ஓம் நம சிவாய. அடுத்த ஒரு பதிவில் அரி அயன் கண்ட ஜோதியை பற்றி பார்ப்போம்.